கருணாநிதி குடும்பம் திராவிடர்கள், விஜய் திராவிடன். எப்படி சொல்கிறேன்? கருணாநிதி குடும்பம் ஆந்திரா ஓங்கோல்லேருந்து வந்தவங்க, தமிழ்நாட்டுக்கு பஞ்சம் பிழைக்க வந்தவங்க. இன்னைக்கு 7000 கோடி சொத்து மதிப்பு. மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மேடையில் நின்று பேசினார்னா பார்த்து பார்த்து தான் படிப்பார். தமிழே சரியாக உச்சரிக்க மாட்டார், தமிழே சரியாக பேச தெரியாது. அவரை தமிழ் மக்கள் நாம் ஓட்டு போட்டு சிஎம் ஆக்கி வச்சிருக்கிறோம். சரி, இந்த தமிழக வெற்றி கழகம் விஜய் இருக்கார்ல, இவங்கள சரியாக பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தா விஜய் பார்த்து பார்த்து தான் பேப்பர் படிப்பார். அதில் நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, படிக்கவே தெரியாது. பார்த்து பார்த்து படித்தே தமிழை சரியாக படிக்க தெரியாது. சரி, புசி ஆனந்தன் 80க்கு எம்பளத்தாராங்கிறான், மேடைக்கு மாடைங்கிறான், பார்த்து படிக்கிறான், அதுவே படிக்க தெரியாது. பார்த்து பார்த்து தமிழை படிக்கவே தெரியல. ஆனால் இது மாதிரி ஆட்களுக்கு நாம் தமிழக தலைவர்கள், தமிழர்கள், தமிழகத்தின் முதலமைச்சர் அப்படின்னு நாம் ஆக்கிட்டு இருக்கிறோம். நம்மளை போல பைத்தியக்காரன் எவனாச்சும் இருக்கானா? சரி, நல்லா திங்கிங் பண்ணி பாரு. தமிழரை போல பைத்தியக்காரன் எவனாச்சும் இருக்கிறானா அப்படிங்கிறது நல்லா திங்கிங் பண்ணி பார்க்கணும். இல்லை, அந்நியனை நம்பி நாம் வாக்களிக்கிறோம். திராவிடர்கள், திராவிடர்கள்னா யாரு? அந்நியர்கள், வேறு மாநிலத்திலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள். இங்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு 7000 கோடி 3000 கோடி சொத்து சேர்த்து வச்சிருக்கிறான். எல்லா தமிழர் காசு தான். ஆனால் தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல் யார்? இப்போது தமிழ் தேசியம் அரசியல் தமிழ்நாட்டில் யாரும் பேசலை அப்படிங்கிற மாதிரி கிடையாது. செந்தமிழ் சீமான் பேசுகிறார் தமிழ் தேசிய அரசியல். அவரை என்ன பண்ணுறோம்? நாம் புறக்கணிக்கிறோம். தூய தமிழை பேசுவார், பேப்பரை பார்க்காமையே பேசுவார். இந்த நாட்டில் என்ன இருக்குது நடக்குது அநீதிகளை தட்டி கேட்பார். மனதில் இருந்து ஊற்று போல ஊற்றெடுத்து பேசுவார். அது மாதிரி ஆட்களை நாம் தட்டி கழிக்கிறோம். 15 வருஷமா மக்களோட கூட்டணி, மக்கள் 15 வருஷமா திருடர்களோட கூட்டணி. என்னடா தூய ஜனநாயகத்தை எங்கடா நீங்க தேர்ந்தெடுப்பீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த தமிழ்நாட்டில் ஆரியன் ஒரு பக்கம் நான் ஆட்சி செய்கிறேன் ஆட்சி செய்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். திராவிடனும் ஒரு பக்கம் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்நியர்கள் தான் இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிறாங்க. அந்நியர்கள் தான் இந்த தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிறாங்க. என்ன செய்யுது, என்ன கால கொடுமைடா. தமிழை உச்சரிக்க தெரியாதவனெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் தலைவன்கிறான். மானமுள்ள தமிழனா இருந்தா தமிழ் தேசியத்தை வாக்களிங்கடா, இல்லைன்னா தொலைங்கடா. ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் வாக்களிச்சிட்டு என் பிள்ளைய கற்பழிச்சிட்டான், என் பையன் காவல் நிலையத்துக்கு போனவன் திரும்பி வரல பிணமா வரான், என்னுடைய சாலி பையனை அரிச்சிட்டான் அப்படின்னு டெய்லி அழுவுங்கடா. 60 வருஷம்.